ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நாங்கள் Rameshwaram த்தை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு கும்பகோணத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தோம். ஆனால் நாங்கள் Rameshwaram த்தில் போட்டிங் மட்டும் நாங்கள் போக முடியல. அதனாலே நெக்ஸ்ட் டே மார்னிங் போகிற வழியிலே ஏதாவது போட்டிங் சென்டர் இருக்கான்ட்டு கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது நாங்கள் போன அந்த அழகான இடம் தாங்க karankadu eco tourism. இந்த காரங்காடு சூழல் சுற்றுலாவில் தான் நம்ம இப்போ படகு சவாரி செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒரே வீடியோவில் Rameshwaram த்தில் இருக்கிற அனைத்து சுற்றுலா தலங்களை பற்றி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த karankadu eco tourism Ramanathapuram மாவட்டத்தில் இருந்து தொண்டி செல்லும் வழியில் கிழக்கு கடற்கரை சாலையில் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து ஒரு முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நம்ம போய் ரீச் ஆகிறதுக்கு ஃபார்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஆகும். இதே நம்ம Rameshwaram த்தில் இருந்து போகிறோன்னா எண்பத்தி ஒம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நம்ம போய் ரீச் ஆகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். தமிழ்நாட்டு வனத்துறையினர் காரங்காடு கிராம மக்களுடன் இணைந்து இந்த காரங்காடு சூழல் சுற்றுலாவை ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இங்கே போட்டிங், கயாக்கிங், ஸ்னார்க்லிங்லாம் செய்யறதுக்கு ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க. நாம் போகிற இந்த காரங்காடு சூழல் சுற்றுலாவில் என்ன சிறப்புனா, இங்கே இருக்கிற அழகான அந்த சதுப்பு நில காடுகளுக்கு நடுவே தான் படகு சவாரி செய்ய போகிறோம். Rameshwaram த்தில் இருந்து தொண்டி போகிறதுக்கு முன்னாடியே ரைட் சைடில் இந்த போர்டு இருக்கும். இந்த மெயின் ரோட்ல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நம்ம உள்ளே போக வேண்டியது இருக்கும். நம்ம போகிற இந்த ரோடோட கண்டிஷனும் ரொம்ப நல்லா இருக்குது.
விண்டோ விண்டோ தரேன், விண்டோ தரேன்டா. ஏ செமையா இருக்குது. ஆ, இப்படி திரும்ப.
இதோ இங்க பாரு, மைனாலாம் பாரு மரத்துல.
மைனாலாம் எங்க டெய்லியும் பாக்குறோமே நம்ம வீட்லயே.
மைனாவே மைனாவே
Mangrove
Mangrove forest.
சதுப்பு நிலக்காடுல வர செடிங்கன்னு நினைக்கிறேன்.
இங்கே நாங்கள் உள்ளே நுழையும் போதே ஒரு பக்கம் மயில் தோகையை விரித்துக்கிட்டு அப்படியே எங்களை வரவேற்கிற மாதிரி இருந்தது. இன்னொரு பக்கம் மைனாக்கள்லாம் பறந்துக்கிட்டு இருந்தது. நாங்கள் எங்களோட காரை படகு சவாரி செய்யும் இடத்துல நிறுத்திட்டு நடந்து உள்ளே போயிட்டு இருந்தோம். இந்த இடத்துல படகு சவாரி செய்யும் நேரம் காலை பத்து மணியில இருந்து மாலை நான்கு முப்பது மணி வரை மட்டும்தான் திறந்திருக்கும். எப்பவுமே எங்கே போனாலும் கொஞ்சம் தாமதமாக போகிற நாங்கள் இந்த இடத்துக்கு நாங்கள் முதல் ஆளாக போனது எங்களுக்கே இன்னொரு ஆச்சரியமாக இருந்தது.
நாங்கள் அங்கே ஒரு ஒன்பது முப்பது மணிக்கே போனதால் அந்த அரை மணி நேரம் அங்கே இருக்கிற அந்த அழகான கடற்கரை கிராமத்தை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இந்த சதுப்பு நில காடுகளின் பயன்களை பற்றியும் படிச்சுட்டு இருந்தோம். சதுப்பு நில காடுகள்னால் கடலுக்கும் நிலத்துக்கும் இடைப்பட்ட அந்த களிமண் நிறைந்த வெப்ப மண்டல மற்றும் மித வெப்ப மண்டல நாடுகளில் கடலோர பகுதிகளில் உப்பு நீரில் வளர்கிற இந்த மரங்களை தாங்க சதுப்பு நில காடுகள்னும் அலையாதி காடுகள்னு சொல்கிறோம். நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே போனதால் இங்கே புகைப்படம்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். இந்த இடத்துல செவ்வாய்க்கிழமை மட்டும் விடுமுறை, மற்ற எல்லா நாட்களுமே திறந்திருக்கும். இந்த படகு சவாரி செய்வதற்கு பெரியவர்களுக்கு இரநூறுபாவும் சிறியவர்களுக்கு நூறுரூபாவும் வசூலிக்கிறாங்க. நாம் இந்த படகுல சவாரி செய்கிற நேரம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஒரு ஒரு மணி நேரம் நம்ம இந்த படகுல சவாரி செய்யலாம். அது மட்டும் இல்லைங்க, இங்கே இருக்கிற அன்னை மெஸ்ஸுக்கு நம்ம ஒரு நாள் முன்னதாகவே ஃபோன் பண்ணி அசைவ சாப்பாடுக்கு ஆர்டர் செஞ்சோன்னா நம்ம படகு சவாரியை முடிச்சுட்டு மதிய சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு போகலாம். இந்த இடத்துல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியே சுத்தமான கழிவறையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமது பாதுகாப்பை உறுதிப்படுத்த பாதுகாப்பு மிதவை உடையை அணிந்துக்கிட்டு தான் நம்ம பயணம் செய்ய போகிறோம். ஒரு படகுல மொத்தம் பதினாலு பேர் வரைக்கும் நம்ம போட்டிங் போகலாம். ஆனால் நாங்கள் எட்டு பேர் மட்டும்தான் இருந்தோம். எங்களை மாதிரியே போட்டிங் பண்ணுறதுக்காக வந்த இன்னொரு ஃபேமிலியில் மொத்தம் நாலு பேர் இருந்தாங்க. அவங்களும் எங்கள் கூட ஜாயின் பண்ணிட்டாங்க. நாங்கள் பன்னெண்டு பேருமே படகு சவாரி செய்யறதுக்கு தயாராக இருந்தோம். உலகில் இரண்டாவது பெரிய சதுப்பு நில காடு தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் பிச்சாவரம் என்ற இடத்துல இருக்குது. நீங்கள் இந்த கடலூர் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிச்சாவரம் போய் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சதுப்பு நில காடுகளை தாண்டி கடலுக்குள்ளே எங்கள் படகு நுழையும் போது மழை பொழிய ஆரம்பிச்சிடுச்சு. இருந்தாலும் இந்த மழையில் நாங்கள் நனைஞ்சிக்கிட்டே தொடர்ந்து கடலுக்குள்ளே நாங்கள் போயிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் போனதும் திடீர்னு கடலுக்கு நடுவில் படகு நிறுத்திட்டு இந்த இடத்துல இறங்கி ஃபோட்டோஸ் எடுத்துக்கலான்னு சொன்னாங்க. கொஞ்சம் எங்களுக்கு பயமாக தான் இருந்தது. நாங்கள் யாருமே இறங்கவே இல்லை. ஆனால் எங்கள் கூட வந்திருந்த மற்றவங்கெல்லாம் இறங்கி ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கடல் நீர் முட்டி அளவு தான் இருந்தது. இதை பார்த்ததும் எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
Super super super. இரு செமடா செம.
ஏய், இங்க பாரு கனி.
அதே போல் இன்னும் கொஞ்சம் தொலைவு போன உடனே படகை நிறுத்திட்டு இந்த இடத்துல குளிக்கலான்னு சொன்னாங்க. அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கடல் நீர் இடுப்பளவு தான் இருந்தது. இங்கேயும் நாங்கள் இறங்கவே இல்லை. ஆனால் எங்கள் கூட வந்திருந்த இன்னொரு ஃபேமிலி மட்டும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நாங்கள் இதுக்கு அடுத்தது கும்பகோணம் கோயிலுக்கு போகிறதுனால நாங்கள் ட்ரெடிஷ்னலாக வேட்டி சேலையில் வந்திருந்தோம். இதனாலே நாங்களாம் இறங்க முடியல. நீங்கள் போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு போங்க.
உப்புமா நல்லா சரியாயிடும் உடம்பு.
இங்கே ஞாபகமாக அந்த கடல் நீரை ஒரு வாட்டர் பாட்டிலை எடுத்துக்கிட்டோம். இந்த சதுப்பு நில காடுகளோட முக்கியமான பயன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காடுகளை ஒட்டி ஏராளமான மீன், நண்டு, இறால் இனப்பெருக்கம் செய்கிறதுனால மீன் வளத்தை அதிகரிப்பதோடு மட்டும் இல்லாமல் இந்த கடலோர கிராமத்தில் இருக்கிற மீனவ மக்களுக்கு மிகப்பெரிய வாழ்வாதாரத்தை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல உள்நாட்டு பறவைகள், வெளிநாட்டு பறவைகள்லாம் பறப்பதை பார்க்க முடியும். இதிலிருந்து பல உயிரினங்களுக்கு உணவு மட்டும் அளிக்கிறது இல்லாமல் வாழ்விடமாகவும் இந்த இடம் இருக்குங்க. இந்த சதுப்பு நில காடுகளை அலையாதி காடுகள்னு அழைக்கிறோம். ஏன் இப்படி அழைக்கிறோன்னா, அலையை சரி செய்வது அல்லது அலையை குறைப்பதுன்ட்டு அர்த்தம் தரும். சுனாமி, புயல் போன்ற இயற்கை சீற்றங்களின் போது கடல் அலையின் வேகத்தை தடுத்து கடற்கரையையும் கடலோர மக்களையும் அழிவிலிருந்து பாதுகாப்பது மட்டுமின்றி கடல் அலையினால் ஏற்படக்கூடிய மண்ணரிப்பை தடுத்து இயற்கை அரணாஸ் இந்த அலையாதி காடுகள் செயல்படுது. இவ்வளவு அழகான இந்த படகு சவாரியை முடிச்சுட்டு கரையை நோக்கி நாங்கள் போயிட்டு இருந்தோம். எங்களை பத்திரமா அழைத்து சென்று வந்த அந்த படகு ஓட்டிய தம்பிக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு நாங்கள் படகை விட்டு இறங்க ஆரம்பித்தோம். படகு சவாரியை முடிச்சுட்டு நாங்கள் கரையை வந்தடையும் போது நேரம் பார்த்தீங்கன்னா நேரம் பதினொன்றரை மணி கிட்ட ஆயிருந்தது. மன்னார் வளைகுடால அமைஞ்சிருக்கிற நான்கு ஈகோ டூரிசத்தில் இந்த karankadu ஈகோ டூரிசமும் ஒன்று. மற்ற மூன்று Rameshwaram த்தில் இருக்கிற குருசடை தீவு, அடுத்தது ஏர்வாடியில் இருக்கிற பச்சை மூப்பன் வலசை மணல் திட்டு. அடுத்து தூத்துக்குடியில் இருக்கிற தருவை குளம் ஈகோ டூரிசம். நீங்கள் Rameshwaram தூத்துக்குடிக்கு போகிறீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த இடத்துக்கும் போய் பார்த்துட்டு வாங்க.
ஜனமே ஜாலியா சாமன்னார பேட்டையில லா.
நான்லாம் கடை சார்ந்து.
இந்த மாதிரி குழந்தைங்க கூட பாட்டு பாடிக்கிட்டு மகிழ்ச்சியாக எங்களோட அடுத்த பயணத்தை நோக்கி நாங்கள் பயணிச்சுட்டு இருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் ஃபேமிலியோட ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது போல் அடுத்த பயணத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.